ipl fans அனைவருக்குமே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. எம்ஐக்கு மைனஸ் அண்டு சிஎஸ்கேவுக்கு tick mark and right mark என்றே சொல்லாங்க. ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு. எதிர்பாராததே எதிர்பாருங்கள். அந்த மாதிரி ipl twenty five, அதாவது இந்த இயர் தான் ஓகேவா. அந்த டுவெண்ட்டி ஃபோரும் டுவெண்ட்டி ஃபைவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நகண்டதுனால டிஃப்ரெண்ட் வருதுங்க. ஓகே, இந்த இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் மார்ச் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி ipl நடைபெற உள்ளது. ஓகே, மெகாக்சன் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோரில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒவ்வொரு டீமும் டுவெண்ட்டி ஃபைவ் பிளேயரை பிக் பண்ணியிருந்தாங்க. csk டீமுக்கு மிகப்பெரிய எதிரி யார்? எம்ஐ தான். ஓகேவா, ரெண்டு மேட்ச் மோதுறோம்னா எம்ஐ ஒரு மேட்சாக வின் பண்ணி போடுவாங்க. அதுவும் அந்த டீமில் வந்துட்டு மிகப்பெரிய அபாயகரமான பவுலர் வந்துட்டு பூம் பூம் பும்ரா தான். ஓகேவா, csk டீமுக்கு அச்சுறுத்தலாக எப்போதுமே இருந்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை டீம் கிட்ட விளையாடும் போது ரெண்டு மூணு விக்கெட் சர்வசாதாரணமாக எடுத்துருவார். ஓகே, பும்ராவை நம்பி தான் எம்ஐ முதலே போட்டு வச்சிருக்காங்க. அவர் இல்லைன்னா இந்திய டீம் லட்சண நிலைமை தான். ஓகேவா, எப்படி பும்ரா இல்லைன்னா இந்திய டீம் இல்லையோ அதே மாதிரி தான் எம்ஐ டீமும். ஓகேவா, பட் அந்த முதலுக்கே சற்று முன் மோசம் வந்துருச்சு என்றே சொல்லலாம். தமிழில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த நீட்டா அம்பானி ரியாக்ஷன் வந்துட்டு அவ்வளோதாங்க, அல்லு விட்டுருச்சு, ஆகி போயிருச்சு என்றே சொல்லலாம். ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அந்த டீம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு ஒன்றுமே தெரியலைங்க. ஏன்னா கடந்த ஒரு நாலு வருஷமாக என்ன சொல்கிறது நகர்ந்து போய் கிடக்காங்க, நச்சு விட்டாங்க எதிரணி டீம்லாம். ஓகேவா, ipl. ஏன்னா அந்த டீமில் பவுலிங் ஒன்றுமே இல்லை பும்ராவை தவிர. இப்போ பும்ராவும் இல்லைன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த டீம் எ எங்கெங்கே பறக்க போகுதுன்னா அடித்து தும்சம் பண்ண போகிறாங்க கண்ணா பின்னான்னு, செதற தேங்காய் மாதிரி செதற போகுது என்றே சொல்லாங்க. ஓகே, அந்த முக்கியமான அப்டேட் என்னன்னா, boom boom Bumrah P G test சீரீஸில் வந்துட்டு சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுத்துட்டு rohit sharma ஒதுங்கியிருக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் கேப்டனையும் விட மாட்டேன், எனக்கு சரியாக பேட்டிங் வரலாட்டினாலும் வலுக்கட்டாயமாக விளாடுவேன், வாழு வாழ விடு தலையோட தத்துவத்தை மறந்துட்டு தண்டச்சோரா விளாண்டு பும்ராவோட மன நம்பிக்கையை சுக்குநூறாக உடச்சிட்டாருங்க. பும்ரா கேட்டிருக்காரு, ஐயா ப்ரோ கேப்டன் கொடுங்க ப்ரோ, நான் சிறப்பாக தான் பண்ணேன் ப்ரோ, எனக்கு கொடுங்க ப்ரோ கொடுங்க ப்ரோன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். நீ என்னைய விட டாமினேட் பண்ண பார்க்குறியா, நான் அடித்து கொடுக்குறேன்டா டபிள்யூடிசி ஃபைனல்னு வந்து நம்மளை டம்மு டம்முன்னு அடித்து அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லலாம் ஆஸ்திரேலியா. ஓகே, இந்த சூழலில் பும்ராவை அதிக ஒர்க் பண்ண விட்டாருங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் முப்பது நாற்பது ஓவர் வீசினார். அந்த முழங்கை இருக்குது பார்த்தீங்களா, முழங்கையில் வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த ஃபைனல் டெஸ்ட்டு கூட கடைசி நாள் அவரால் விளையாட முடியலை. ஓகேவா, அதனால் ஈஸியாக ஊதி தள்ளி விட்டு போயிட்டாங்க ஆஸ்திரேலியா. பட்டு இவர் என்னன்னா அந்த வலியோட அந்த மூணாவது நாள் பந்து போட்டிருக்காரு, சாரி ரெண்டாவது நாள் ஃபைனல் டெஸ்ட். ஓகே, இந்த சூழலில் மிகப்பெரிய சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்துருச்சுங்க. ஏன்னா அவரோட பவுலிங் ஆக்ஷனே டேஞ்சரு டேஞ்சர் ஆக்ஷன். ஓகேவா, கையை குண்டக்க மண்டக்க சுற்றி போடுவார், அதுதான் அவருக்கு ப்ளஸ்ஸும் கூட. ஏற்கனவே இன்ஜுரி ஆகியிருந்தார், சர்ஜரி பண்ணியிருந்தார், மீண்டும் சர்ஜரி செய்யணும் என்று அப்டேட் வந்திருக்கு. அப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, ஹாஸ்பிட்டல்லேருந்து டெஃபினட்டாக வந்துட்டு இவர் ஏப்ரல் மந்த்துக்கு மேலே தான் ரெக்கவரே ஆவாராமா. சர்ஜரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏப்ரல் மந்த்து தான் ரெக்கவர் ஆவாராமா. ipl அதுக்குள்ளேயும் முடிஞ்சு பெட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தவங்க ஓடிடுவாங்கன்னு வைங்களேன். பட் இந்த சூழலில் பும்ரா எம்ஐ டீமில் விளையாட விளையாட முடியாது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு இந்த இயர். அப்போ பும்ரா இல்லைன்னா csk டீமோட ஒரே எதிரி யார்? எம்ஐ. எம்ஐயை ஈஸியாக மொஞ்சாம் போட்டு ஆறாவது டைட்டிலை dhoni விடை பெறும்போது சந்தோஷமாக என்னங்க சொல்கிறது விடை பெறுவார் என்றே சொல்லலாம். அந்த ஆறாவது டைட்டில் அடிச்சுட்டு மேலும் அதாவது பூம் பூம் பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே தாங்க உயர்ந்த உள்ளம் என்றே சொல்லலாம். எனக்கு என்ன இன்ஜுரியாக இருந்தாலும் நான் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் dhoni விடை பெறும்போது அந்த இடத்துல தோத்தாலும் csk ஜெயித்தாலும் அவர் விடை பெறும்போது கடைசி தருணம் அவர் பக்கத்தில் இருந்தால் அவரை நான் கௌரவப்படுத்துவேன். இதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய ட்ரீம் என்றும் நம்ம பும்ரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்த இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லாங்க இந்த செயல் மூலம்.